இப்படிப்பட்ட அடிக்ஷன்ல இருப்பீங்க. மொபைல் பார்க்குற அடிக்ஷன், நகம் கடிக்கிற அடிக்ஷன், எந்த நேரமும் சாப்பிட்டு கொண்டிருக்கிற அடிக்ஷன். உங்களால் மருத்துவமாக யாருக்கும் ஆலோசனை சொல்ல முடியுமோ? சரி, வேண்டாம்.
யா.
மருத்துவராக வேற இல்லைன்னு வையுங்களேன். ஒரு அம்மாவாக வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு அப்படி நீங்கள், அதாவது ஒரு டீச்சராக வந்து, ஒரு லீடராக வந்து இப்படி உங்களோட கலீக்ஸுக்கு எல்லாம் இதை சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுல்ல. சரி, ஆகவே அந்த வார்த்தையும் தகவல் சாலையோடு சேர்த்து இனிமேல் இப்போ அபிராமியோ அபியோ நீங்கள் தொடர்ந்து செய்தீங்கன்னா எக்கேடு கெட்டும் போங்கள் என்று வாழ்த்தி போட்டு போயிடுவோம். சரியா? நீங்களாக மாறணும். Self control, self discipline, self progress எல்லாமே சுயம். நாங்கள் தான் சூரியன், நாங்கள் தான் உலகம். எங்களுக்கு யாரும் சொல்லித்தர தேவை, நாங்களே மாறுவோம், நாங்களே லீடர்ஸாக இருப்போம், நாங்களே முன்னோக்கி நகர்வோம் என்கிற பழக்கம் வர வேண்டும். என்ன? சரி, நகுல், உற்சாக வணக்கம்.
அனைவருக்கும் என் இனிய உற்சாக வணக்கம். நாங்கள் இன்றைக்கு தகவல் சாலையிலே இணைந்திருக்கிறோம். நாங்கள் புலம்பெயர் உலகம் தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாதத்திலும் துறைசார் வளர்ச்சி ஆண்டு இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய தேதி 9ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு, திருவள்ளுவர் ஆண்டு 2055ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 27ஆம் நாள் ஆகும். திருக்குறள்: பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியர்த்து. பழமொழி: இளமையில் கல்வி சிலையில் எழுத்து. இங்கே இணைந்த அனைவருக்கும் என் இனிய வணக்கம்.
இனிய தமிழ் வணக்கம் நகுல்.
வணக்கம். நீங்க எல்லாரும் உற்சாகமாக இருக்கிறீங்களா? இத்தனை மாமா நீங்க உற்சாகமாக இருக்கிறீங்களா?
நல்ல உற்சாகம்.
அப்ப உற்சாகம், மகிழ்ச்சி, வீரமும் தொடரட்டும்.
தொடரட்டும்.
ஓகே, அப்போது நாங்கள் இப்போது செய்திகளுடன் ஆரம்பிக்க போகின்றோம். முதலாக நீதினி அவர்கள், வணக்கம்.
இனிய தமிழ் வணக்கம் எல்லோருக்கும். செய்தியை வாசிப்பவர் நீதினி தவக்குமார். முதலாவது செய்தி, இஸ்ரேல் பலஸ்தீனில் இருக்கும் ஒரு பள்ளிக்கூடத்தில் தாக்குதல் நடத்தி 35 பேர் கொல்லப்பட்டனர். இதில் பலர் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் இருந்தார்கள் என்று வைத்தியசாலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இரண்டாவது செய்தி, ஜெர்மனியில் இருக்கும் பெர்லின் நகரத்தில் மீண்டும் இனவாதத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்டது. இதில் 15,000 மக்கள் பங்கு பெற்றனர். நன்றி, வணக்கம்.
நன்றி நீனி அக்கா. இரண்டும் சிறப்பான செய்திகளாக இருந்தன. அடுத்ததாக அபிஷா அவர்கள், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் நகுல். செய்தி வாசிப்பவர் சிவசுப்பிரமணியம் அபிஷா. முதலாவது செய்தி. வரக்காப்பொல பிரதேசத்தில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளாகியது. இப்பேருந்து கால்வாய்க்குள் கவிழ்ந்ததால் விபத்துக்குள்ளாகியது. இதில் சென்ற 13 மாணவர்கள் காயமடைந்தனர். இரண்டாவது செய்தி. மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், வடமேல் மாகாணம் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.
நன்றி அபிஷா, நீங்கள் சிறப்பாக செய்திகள் சொல்லி இருக்கிறீங்க. ஆனா எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.
சொல்லுங்க.
எனக்கு இரண்டாம் செய்தி வடிவ விளங்கி அவருக்கு இரண்டாம் செய்தி என்னவருக்கு சொல்லுவீங்களா?
மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், வடமேல் மாகாணங்களுக்குள்ள இடையிடையே மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம்.
ஓகே, நன்றி அபிஷா இன்னவருக்கு சொல்லியதற்கு. தொடர்ச்சியாக அபிராமி அவர்கள், வணக்கம்.
வணக்கம் நகுல், எல்லோருக்கும் வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் அபிராமி மணிவண்ணன். முதலாவது செய்தி, இன்று சுவிஸில் பெண்கள் ஓட்டம் நடைபெற இருக்கிறது. இரண்டாவது செய்தி, 14ஆம் ஆடி மாதம் ஜெர்மனியும் ஸ்கொட்லாந்தும் இயாமில் முதல் குழுவாக விளையாட போகிறார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி அபிராமி, மிக சிறப்பாக செய்திகள் நீங்கள் சொல்லி இருக்கிறீங்க. யாருக்கும் அபிராமியின் செய்திகளுக்கு கேள்விகள் உள்ளனவா? அப்ப நாங்க இப்போது தொடர்ச்சியாக போவோம். அடுத்ததாக ஹவிஷ் அவர்கள், வணக்கம்.
வணக்கம் நகுல். செய்திகள் வாசிப்பவர் உங்கள் ஹபிஷா அருட்குமார். முதலாவது செய்தி, 4 பேர் பண்பேருக்கு சென்ற போது சவாரி காரணமாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாக இருந்தது. இரண்டாம் செய்தி, இந்த கிழமை அரசன் சார்ல்ஸின் பணம் நோட் வெளியிடப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.
நன்றி ஹபிஷா, மிக சிறப்பான இரண்டு செய்திகளை கொண்டு வந்து இருக்கிறீங்க. யாருக்கும் கேள்விகள் உள்ளனவா? ஓகே, அப்ப தொடர்ச்சியாக சந்தோஷ் அவர்களோட தொடருவோம். வணக்கம்.
வணக்கம். செய்தி வாசிப்பவர் சந்தோஷ் ஸ்ரீதரன். முதலாவது செய்தி, 39 வயது நபர் டென்மார்க்கில் பிரதமர் ஃபெதரிக்சன் அவர்களை தாக்கினார். இரண்டாவது செய்தி, இஸ்ரேல் 4 பணைய கைதிகளை காசாவில் விடுவித்தது. நன்றி, வணக்கம்.
ஏன் தாக்கினர்? எப்படி தாக்கினர்? ரெண்டாவது பந்தி வாசிக்க இல்லை.
தெரியல.
ஓகே, எந்த பிரதமர்?
மெத்தே ஃபெதரிக்சன்.
இல்லை, எந்த நாட்டின் பிரதமர்?
டென்மார்க்.
ஓகே, யார் இந்த செய்தி அறிஞ்சிருக்கிறீங்க?
இல்லை. ஆம், எப்பவுமே தலைப்பை மட்டும் வாசிக்கக்கூடாது. கீழே ரெண்டு பந்தி வாசிச்சாதான் ஒரு செய்தி விளங்கும். சரியா? அப்போ நீங்கள் முடிகிறதுக்கு முன்னே அந்த செய்தியே இருக்கா, அவர் எப்படி தாக்க செருப்பால் அடி வாங்கினார். இப்போ போன கிழமை லண்டனில் ஒருவர் நைஜல் ஃபெராஜ் அவர் திருப்பி வர்ற, அவர் அந்த பிரெக்சிட்டுக்கு காரணமாக இருந்தவர்கள் ஒருவர். யூகே அமெரிக்க ஜனாதிபதியின் பேர் என்ன, பழைய ஜனாதிபதி ட்ரம்ப், யூகே ட்ரம்ப் என்று அவரை அழைப்பார்கள். அவருக்கு ஒரு 24 வயசு பெண் பிள்ளை மில்க் ஷேக்கால் முகத்தில் எறிந்தார், அவரை அவமானப்படுத்துவதற்காக. அதுவும் ஒரு தாக்குதல் தான், ஆனால் இது ஒரு அவமானம். அப்போ டென்மார்க்கின் பிரதமர் வந்து என்ன வகையில் செருப்பால் அடி வாங்கினாரா, கையால் அடி வாங்கினாரா, சப்பாத்து எறிஞ்சார்களா, தண்ணி ஊற்றினார்களா என்றதை ஒருக்கா நீங்கள் இதில் சிரிப்பி ஒருக்கா சொல்லணும். சரி, சந்தோஷின் கேள்விக்கு பதில் வேறு யாருக்காவது என்று கேட்கலாம் நகுல்.
யாருக்கும் இன்னும் சந்தோஷ் அவர்களின் செய்திகளுக்கு கேள்விகள் உள்ளனவா? சிறப்பான வாழ்த்துக்கள் சந்தோஷ் அவர்கள். மிக சிறப்பாக இரு செய்திகளையும் சொல்லி இருக்கிறீங்க. தொடர்ச்சியாக கிஷாந்த் அவர்கள், வணக்கம்.
நன்றி ராகுல். எல்லோருக்குமே உற்சாகமான வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் கிஷாந்த் அருள்குமார். முதலாம் செய்தி, இன்று வெள்ளிக்கிழமையில் 14ஆம் தேதி ஆனி மாதத்தில் யூரோஸ் கால்பந்து விளையாட்டு வரப்போகிறது. இது 14ஆம் தேதி ஆவணி மாதத்தில் 2024ஆம் ஆண்டு முடிய போகிறது. இரண்டாம் செய்தி, வைத்தியர்கள் இப்பொழுது எனர்ஜி ட்ரிங்க்ஸ் குடிப்பதற்கு தடை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். இது என்றால் எங்களுக்கு லைஃப் த்ரெட்டனிங் ஆபத்தான பொருட்கள் இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ்குள்ள போடுகிறது என்று கூறப்பட்டன. நன்றி, வணக்கம்.
நன்றி கிஷாந்த். ஆனா நீங்க ஒரு EM செய்தியை பற்றி சொல்லியிருந்தீங்க. அப்ப நீங்க சொன்னீங்க 14ஆம் ஆவணியில முடியுது என்று. ஆனா அது 14ஆம் ஆடியில, சோ ஜூலை.
தவறாக செய்து சொல்லிட்டேன்.
ஆனால் சிறப்பான வார்த்தைக்கு கிஷாந்த் அவர்கள் மிக சிறப்பாக இரு செய்திகளும் சொல்லி இருக்கீங்க.
வணக்கம் நகுல்.
வணக்கம் அபிஷா அவர்கள். இன்று நான் நகுத்துறை இறங்க நான் இன்று இரு செய்திகள் வாசிக்க போகின்றேன். முதலாம் செய்தி, இன்று EU யூனியனுக்கு தேர்வெடுத்தல் நடைபெறுகிறது. ஏனென்றால் எம் நாட்டுக்கு EU யூனியனுக்கு போய் எங்களது நாட்டுக்கு பற்றி கதைக்கிறதுக்காக இன்றைக்கு தேர்வெடுத்தல் நடைபெறுகிறது. இதனை வெள்ளியும் கடிதம் மூலமாக செய்ய முடிந்தது, அல்லது இன்று சில இடங்களுக்கு போய் அதனையும் தேர்வெடுக்க முடியும். நெதர்லாண்ட்ஸிலே வெள்ளிக்கிழமை அன்றே தேர்வெடுக்கப்பட்டது. மூன்றாம் செய்தி, கேம்போன் என்ற விமான நிலையத்தில் டெரோ நிறுவனத்துக்கு ஒரு வேலை செய்பவர் வந்திருக்கிறார் என்று கூறப்பட்டுள்ளது. இவர் EM-க்கு உதவி செய்வதற்கு வந்திருக்கிறார் என்று கூறியும் இதனை டெரோ நிறுவனத்துக்கு வேலை செய்கிறார் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் செய்தி, இன்று 125 வயதுக்கு ஓப்பிலும் 70 வயது ஃபவுவே மினிக்கும் இத்துடன் டொனால்ட் டக்குக்கும் 90 வயது ஆகிவிட்டது. நாலாம் செய்தி, 14ஆம் தேதி 6ஆம் மாதத்தில் EM தொடங்க போகின்றது. இவை தான் என் செய்திகள். நன்றி.
சிறப்பான வாழ்த்துக்கள் நகுல். யாருக்கா நகுல்ந்த கேள்வி, நகுல்ந்த செய்திகளுக்கு கேள்வி இருக்கா? எனக்கு நகுல், எனக்கு நாலு செய்தி விளங்கல.
Also EM என்றால் Euro, also Europa, manch, எப்படி சொல்றது? விளங்கல. Also அது கால்பந்தாகும். Also எங்களுடைய ஐரோப்பாவுக்குள்ள இருக்கிற அணிகள், உதாரணமாக போர்ச்சுகலாக இருக்கலாம், ஜெர்மனி, சுவிஸ், அந்த எல்லா நாடுகள் சேர்த்து கால்பந்து விளையாட போகின்றார்கள்.
நாடுகள்
அது 14ஆம் தேதி 6ஆம் மாதத்திலிருந்து 14ஆம் தேதி 7ஆம் மாதம் வரை தொடரும் ஜெர்மன் நாட்டில்.
நன்றி நகுல். அப்ப இப்போது தொகுப்பை நகுலிடம் கொடுக்கிறேன்.
மகிழ்ச்சி. நன்றி அபிஷா அவர்கள், மிக சிறப்பாக என்னை கேட்டிருக்கிறீங்க. இத்துடன் செய்திகளையும் சிறப்பாக கேட்டிருந்தீங்க. யாருக்கும் கேள்விகள் இருக்கின்றனவா இன்றைய முழு செய்திகளிலும் ஒன்று? அப்போது உங்களுக்கு இன்னும் வேறு செய்திகள் இருக்கின்றதா?
புதிய செய்திகள்.
புதிய செய்திகள். ஓகே, அப்படியும் இல்லாட்டியும் அப்ப நாங்க தொடர்ச்சியாக போவோம். எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. ஜெரோவுக்கு என்ன தமிழ்?
தீவிரவாதம்.
நன்றி. ஓகே, அப்ப நாங்க இப்போது செய்திகள் நேரத்தில் நிறைவுக்கு வருவோம்.
முடிச்சு வைங்க.
இப்போது நாங்க செய்தி நேரத்தை நாங்க தகவல் சாலையை நிறைவுக்கு கொண்டு வந்து அடுத்த வாரம் இதே உற்சாகத்துடன், மகிழ்ச்சியுடன், வீரத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இப்போ புதிய செய்திகள் இல்லையா ஒருவரிடமும்? நீதினி வளமையா கை உயர்த்துவீங்க.
அந்த
எனக்கு என்ன செய்தி அடிஷனல் ஆன் இருக்குது. நான் சொன்னேன் இப்ப என்ன அது ரெண்டாவது செய்தி, முதலாவது செய்தியில இஸ்ரேல் வந்து பலஸ்தீனர் தாக்குதல் நடத்தினது. அதுல வந்து கூடுதலாக பெண்கள் மற்றும் சிறுவர்கள் தான் இறந்தார்கள், கொல்லப்பட்டனர். ஆனா இஸ்ரேல் என்ன சொன்னதென்றால் 35 பேர் தான் இறந்தவை அதுல. அப்ப அவை சொன்னது ஹமாஸ் டெரரிஸ்ட் தான் நாங்க கொல்லைனாங்க என்று இஸ்ரேல் உறுதிப்படுத்தினது.
ம்.
ஆனா பிறகு வைத்தியசாலைக்கு போகும்போதுதான் வைத்தியசாலையை சொன்னது இதுல கூடுதலான மக்கள் வந்து பெண்களும் சிறுவர்கள் என்று. சோ இதான் முதல் செய்தியாக நான் வாசிச்சது பலஸ்தீனுக்கு கதைச்சது இந்த மாதிரி. அந்த மற்ற செய்திகள் எல்லாம் இப்ப உதாரணமாக அடுத்த செய்தியை வாசிக்கும் போது ஹமாஸ் வச்சிருக்கிற பொதுமக்கள் கைசல் என்று சொல்ற சிவிலியன்ஸ் பிடிச்சு வச்சிருக்கிறாங்க.
ம்.
அவை விடுதலை வெட்டினவை ஏதோ. அப்ப அதை வந்து இஸ்ரேல் நல்லா
பணைய கைதிகள், பணைய கைதிகளாக படித்தாங்க.
பழைய கைதிகளை வச்சு அவை இப்ப விடுதலை பெற்றினவே. அப்ப இஸ்ரேல் வந்து அதை நல்லா கொண்டாடுது. ஆனா பலஸ்தீன் நடக்கிறதெல்லாம் எங்க ஜெர்மன் செய்தியில ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், நம்ம ஒண்ணுமே சொல்றது இல்லை. ஆனா இஸ்ரேல்ல நடக்கிற எல்லா விஷயங்கள் எல்லாம் நல்ல பெருசாக அடுத்தடுத்த செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறோம். இப்ப அந்த இஸ்ரேல் பணை கைதிகளா
பணையம் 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 என்றால் ஹாஸ்டேஜ்.
அந்த செய்திகள் வந்து 4 வந்தது மொத்தமாக.
ம்.
ஆனா பலஸ்தீன்ல நடைபெற குற்றங்கள் வந்து ஒரு செய்தியும் இல்லை. அதான் எனக்கு இன்னும் வாசிக்கும் போது ஆச்சரியமாகவும் கோபமாகவும் வந்தது. ஆனா அதான் என்ன ஒரு செய்தி.
சரி, அது ஒன்று இருந்தது. ஓ,
நான் இப்போ ஒரு கண்டுபிடி
இல்லை, அப்படி பார்த்து கதைக்கக்கூடாது. நான் இதை கேட்கறது என்ன ரீசன்டா, நீங்கள் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறீங்கன்றதுக்கு ஒரு உதாரணம்.
அப்ப
நான் ரெண்டு வாசிச்சேன்னா இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா டே காலையில் அறிஞ்ச நான். அண்ட் இப்படி பார்த்து சொல்ல பழகக்கூடாது. அது உடனடியான, அது நான் ஊக்குவிச்சேன்டா தவறாக போயிடும்.
அப்ப
இது வந்து பேர் வாங்குறதுக்கு, புள்ளி வாங்குறதுக்காக கை உயர்த்துற மாதிரி ஆயிரும். அப்படி ஆகக்கூடாது, சரியா? அதை கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ லண்டனில் தேர்தல் நடக்க போகுது, ஜெனரல் எலெக்ஷன். இந்த டேட்
4ஆம் தேதி ஜூலை.
கடிகாரி அப்படி சொல்ல வேணும். ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதை சொல்ல. இன்றைக்கு ரெண்டு நாட்டில் வந்து ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்துக்கான தேர்தல் வாக்களிப்பு நடைபெறுகிறது. எந்தெந்த நாடு?
ஜெர்மன் நாட்டு.
ரெண்டு நாடு.
பிரான்சும்.
சரி, ஓகே. ஏன் மற்றாக்கள் மௌனம்?
நெதர்லாண்ட்ஸ்ல வெள்ளிக்கிழமை அந்த
நடந்தது, மற்ற நாடுகள் நடக்கும். சரி, இன்றைக்கு காலையில் சொல்லாதாக்கள் எத்தனை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இருக்கிறது இப்போது ஐரோப்பாவில்? ஐரோப்பிய ஒன்றியம், European Union countries.
Abirami
Okay Abirami சொல்லுங்க.
47.
ரைட், கிஷான் சொல்லுங்க.
48.
ஓகே, ரெண்டும் தவறான பதில். நகுல் சொல்லுங்க.
27.
ஓ, ஏன் இது இதுல என்ன வித்தியாசம் வந்தது? முதல் ரெண்டு பேரும் சொன்ன பதில் என்னத்துக்கான பதில்? நீதினி
மூணு நாட் இருப்ப கண்டம் கண்டம்
ஐரோப்பிய நாடு
இல்லை. ஆ சரி.
யூரோப்பில் இருக்கிற நாடுகள்,
எல்லா நாடும்
அதான்
ஐரோப்பாவில்
இருக்கிற எல்லா நாடும்
47
கண்டம் கண்டம்
46. ஆனால்
யூனியன்ல இருக்கிறது 26.
27.
இஸ்தாம்புல்ல தலைநகராக கொண்ட நாடு அது இஸ்தாம்புல்.
இஸ்தான்புல் தலைநகரம் இல்லை.
துருக்கி துருக்கி துருக்கி.
டர்க்கியா?
இஸ்தான்புல் தலைநகரம்,
Doch Istanbul ஒரு தலைநகரம் இருக்குது, அப்ப நான் மறந்துட்டேன்.
அது என்ன நாடு அது?
Doch இருக்குது.
Istanbul Turkey நாடு.
இல்லை, கேட்கல ஒரு ஆள் ஓ
பாருங்க, இஸ்தான்புல் டர்க்கி நாடு.
தலைநகரம் இல்லை.
Ja,
Ja,
ஓ, ஆனால் இஸ்தாம்புல் வந்து ஏசியாவுக்கும் யூரோப்புக்கும் எல்லையா இருக்குது. அதே மாதிரி ரஷ்யா இருக்குது. இப்படி நாடுகள்
ரஷ்யா ஆசியாக்குள்ளேயும் இருக்கு. ஒரு
இருக்குது. வேற எந்த நாடு
கூட பகுதி ரஷ்யாவில
வேற எந்த நாடு ரெண்டு கண்டத்திலையும் இருக்குது? ஆசியாவுக்குள்ளேயும் ரஷ்யாவும்
ரஷ்யா ரஷ்யா ரஷ்யா.
துருக்கியும்.
டர்க்கி.
Turkey.
Turkey. அதான் ஆம், டர்க்கி ரெண்டும் தான் எனக்கு. அப்ப 46 சக 2 48 நாடுன்னும் சொன்னாலும் பதில் சரி. அப்ப நாங்க உதாரணத்துக்கு 50 நாடுன்னு சொல்லி பழகிறோமே என்னன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட
ஆனா 49 சரியான பதில் மாமா.
இருக்கலாம், அக்யூரேட். ஆனா ரஷ்யா எங்க என்ன எடுக்கிறது?
42 தான் பழகினோம்.
ரஷ்யாவை ஐரோப்பாக்குள்ளதான், ஐரோப்பிய ஒன்றியத்துல இது இருக்குதானே ரஷ்யா.
இல்ல, ரஷ்யா இல்ல ஐரோப்பிய ஒன்றியத்துல
நாட்டோல இருக்கிறோம். யா, சாரி, மன்னிக்கணும்.
இல்ல.
NATO auch nicht.
சரியா?
நாட்டோல ரஷ்யா இருக்குது.
இல்ல.
இல்ல, நான் சொல்லிருந்தேன்.
அதனாலதான் இல்ல.
இல்ல அப்படி என்றால் உக்ரைனா இறந்துடும்.
நகுல் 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 நகுல்,
பாருங்க.
உக்ரைன் சண்டை தொடங்கினது நேட்டோல வந்து உக்ரைன் இணைய போகுதுண்டு. ரஷ்யா சொன்னது நீங்க இணைஞ்சிங்கன்னா அடிப்போம்ண்டு.
யா,
இல்ல இணைய போறேன்னு அறிவிச்சதுக்கு அடுத்த நாள் சண்டை தொடங்கினது. ஆனா அதுக்கு முக்கிய காரணம் ஆயில் தான், பொருளாதாரம் தான் காரணம். ஆனா வெளிப்படையா சொல்றது இல்லை. அப்ப எப்படி நேட்டோல ரஷ்யா இருக்கும்?
இத்தனை நீங்க இன்னும் ஒரு காரணம் சொல்றேன்.
இல்ல நீங்க பதில சரியா சொல்லிட்டு
இப்ப
ஓ, நீர்நியக்கம்.
நேட்டோல இல்ல ரஷ்யா நகுல்.
அதான் நேற்று இல்ல இல்ல
மாமா
நாங்க சொல்லலாமா? ஏன் அப்ப ரஷ்யா இருந்தா அப்ப என்ன நடந்திருக்கு?
நகுல் அதான் சொன்னவர். நகுல் சொன்னவர் நேட்டோல இல்லைன்னு.
இல்ல.
நான் தான் சொன்னேன் மாமா.
நான்
நீதினி சொல்ல நகுல் இல்லை என்ற ஒரு வார்த்தை சொல்லி தொடங்கினாரு கதை.
இல்ல, நகுல் நேட்டோல இல்ல.
அதான் யா.
நீ சொன்னா நேட்டோல இருக்கு.
யார் சொன்னது இருக்கன்னு? நீதினி சொன்னவா இருக்கண்டு?
நான்
ஓ,
ஓ, இல்லம்மா, ஏனண்டா
எனக்கு பேச்சு வருது. நன்றி பாபா, எனக்கு பேச்சு வருது. நன்றி.
சரி ஒருக்கா நான்
ஓகே, நான் சொல்லலாம். நீங்க அக்கா ரஷ்யா நேற்றுல இருந்தா அப்ப ரஷ்யாவுக்கு நாங்க உதவி செய்து இருக்கணும்.
Ja, ich weiß noch, aber பாருங்க வாரேன்.
அப்ப ரஷ்யாவுக்கு உதவி செய்து உக்ரைனை நிப்பாட்டி வச்சிருப்போம். நாங்க உக்ரைனுக்கு உதவி செய்யணும். அப்ப எப்படி?
ஹாம்பர்கர்.
ஹம்பர்கர்.
<laughs>
Ja,
Russia கேக்குது, நாங்கள் எங்களுக்குள்ள சோர்ட் அவுட் பண்ணுவோம் எல்லா நாடுகள். இதுக்குள்ள நேட்டோ யார் இதுக்குள்ள மூக்கு நுழைக்கிறதுக்கு? நேட்டோன்றது அமெரிக்காவை தலைமையாக கொண்டு யூகே கோலையா மாதிரி பின்னால போவார் அமெரிக்காவுக்கு பின்னால. இவர்கள் பிரான்ஸ் உட்பட சேர்ந்த நாடுகள் சேர்ந்த ஒரு படை பிரிவு தான் நேட்டோ படை என்றது. அது வந்தா அது உள்ளுக்கு உக்ரைனுக்குள்ள வர்றதுக்கான ரீசனே ரஷ்யாவை அடக்கி வைக்கிறதுக்காக. இப்போ போலண்டு இணைய போகுது, போலந்து நாடு, போலந்து வந்து நேட்டோல போக போகுது. அது ஒரு த்ரெட்டன். ரஷ்யா சொல்லுது போனா அடிப்பேன்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். நாங்கள் ஒரு கேங், நீங்கள் ஒரு கேங், எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். நீ அங்கால போனீங்கன்னா அடிபனண்டு, நீ இங்கால வந்து நீ என்ன ரெண்டு பக்கம் அங்கேயும் போகிற இங்கேயும் போகிற, உன்னை கவனமாக வச்சுருக்கணும். இதே விளையாட்டு தான் பொலிட்டிக்ஸ். ஆனால் அங்கே ரோபோக்குள்ளா சண்டை பிடிக்குது. அப்போ யார் எத்தனை பேர் அழிந்து போனார்கள்? அழிகிறதா வாழ்க்கை?
மில்லியன்.
ஓ, நீங்கள் ரோபோ விட்டு சண்டை பிடிங்க, அல்லது ஜனாதிபதியும் ஜனாதிபதி முந்து அரசர்கள் வந்து குதிரையில யானையில எல்லாம் வருவார்கள் சண்டை பிடிக்க. அப்ப பிரைம் மினிஸ்டர் ஜனாதிபதி எல்லாம் போங்க சண்டை பிடிக்க. இவ பாதுகாப்பாக நிலத்துக்குள்ள இருந்து கொண்டு மக்களை, இராணுவத்தை, போலீஸை, மற்ற படை அணிகளை விடுறது எவ்வளவு அநியாயமான செயல். சரியா? ஓகே, அது ஒன்று. ஓம், திருப்பியும் சொல்றேன், நீங்கள் ஆற்றலோட இந்த ஐரோப்பாவில் பெரிய ஆட்களாக வர வேணும் என்று நினைச்சா டெய்லி கரண்ட் அஃபேர்ஸோட உங்களை இணைச்சு கொள்ளுங்கோ. பள்ளிக்கூடத்தில் வேற எக்ஸாம் மட்டும் உங்களை வாழ வைக்காது. உங்களுக்கு அது தெரியலையே என்று சொல்லி சொன்னால் கஷ்டம். சரி என்று சொல்லி நகுண்ட தொகுப்புக்கும் வாழ்த்து தெரிவித்து கொண்டு நாங்கள் விடை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சரி, இன்னும் ஒருக்கா இப்போ நேரலையை புதுப்பித்து கொண்டு வாசிப்பரம்பு உரையரம்புக்குள் சென்று இன்றைக்கு 12:30 அளவில் நேரமும் மட்டுமட்டா வருது. விருந்தினர் நேரம் உங்களுக்கு இருக்கிறது, ஒரு அரை மணி நேரம். முன்னிநாள் ஓவிப்பிக்கள் ஒரு 5 பேர் இணைகிறார்கள் உங்களோடு. அண்ணாக்கள் அக்காக்கள், நீங்கள் சேர்ந்து பேச போறீங்க. தயாரா இருக்கிறீங்களா?
என்ன பற்றி?
என்னத்தை பற்றி இல்லை, அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க என்ன செய்றீங்க?
ஓகே.
ஓவிபியில் இணைஞ்சிங்கள் லண்டன் தமிழ். அப்போ அவையில் ஒரு சிலர் பாமுகத்தில் இருந்த, ஒரு சிலர் லண்டன் தமிழ் வானிலையில் இருந்தவியல். ஏனிய கேட்டுக்கொண்டிருக்கிற இளையவர்களும் வீடுகளில் இருந்தால் நீங்களும் ஒரு முறை அவர்களோடு சேர்ந்து இணைந்து கொள்ளுங்க. எப்படி உங்களுக்கு பயனாகிச்சுதா, பிரியோசனமாக இருந்ததா, nadamohan மாமா இப்போ மாதிரி முந்தியும் கத்துறவரா, கோபம் வருமா அவருக்கு, உங்களை எல்லாம் திருத்துவாரா, அட்வைஸ் பண்ணுவாரா இல்லையா என்றெல்லாம் கேட்கலாம் வடிவா.
ம்.
சரியா? நீங்கள் ஓப்பனாக கதைக்கணும், அவைகளோட யோசிச்சு இருக்கக்கூடாது. சரியா? ஓகே, ஹோம்ஒர்க் செய்கிறாக்கள் நிமிருங்கோ, கொல்லி கட்டி அங்கால எறிஞ்சிட்டு இப்போ.